அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கணவன் மனைவி இடத்திலே அன்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துஆ, அதே போன்று பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகளை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு துஆ. நாம் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் பதினாறு தடவைகள் இந்த துஆவை ஓதுவோம். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். அதே போன்று கணவன் மனைவிக்கிடையே அன்பு ஏற்படும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் கேட்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது என்னுடைய கணவன் என்னோடு சேர்ந்து வாழ வேண்டும், என்னுடைய மனைவி என்னோடு சேர்ந்து வாழ வேண்டும், அதற்கான துஆக்களை குறிப்பிடுங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகிறார்கள். இந்த துஆவை நீங்கள் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையை தொழுதுவிட்டும் பதினாறு தடவைகள் ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கிடையே அல்லாஹ் அன்பை ஏற்படுத்துவான். நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு இது ஒரு காரணமாக அமையும். இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், யுஹிப்புஹும் வயுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். யுஹிப்பூனஹும் யுஹிப்புஹும் வயுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். அல் குர்ஆனினுடைய ஐந்தாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது வசனம். கணவனோ மனைவியோ இந்த துஆவை ஒவ்வொரு பர்து தொழுகைக்கு பின் பதினாறு தடவை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் பிரிந்து வாழும் கணவன் மனைவி சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.